எல்லோருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் ஆண்மையை அதிகரிக்கக்கூடிய உண்டி ஆசன பயிற்சி பற்றி நம்ம அந்த பகுதியில் பார்க்க போகிறோம். ஆண்மையை அதிகரிக்கக்கூடிய சில நிறைய ஏராளமான பயிற்சி முறைகள் சித்த மருத்துவ நூல்கள் நிறைய குறிப்பிடப்படுகிறது. தொழில்நுட்பங்கள் வளரும் காலகட்டத்தில் இந்த மாதிரியான சில பயிற்சி முறைகளில் நம்மளை வந்து தயார்படுத்தி கொள்வது ரொம்ப மிகவும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் மருந்துகள், மாத்திரைகள் பலவற்றை வந்து உபயோகப்படுத்துகிறாங்க. அதனால் உடம்புக்கு சில பின் விளைவுகளை ஏற்படுத்துது. அந்த வகையில் எந்த ஒரு பிரச்சனைக்கும் யோகாவும் ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வை தரும். தொழில்நுட்பம் வளர்ந்த காலகட்டங்களில் இதை போல குறைத்து விட்டு தொழில்நுட்பத்தை, டெக்னாலஜியை குறைத்து கொண்டு உடல் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள யோகாவை செய்வது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆண்மையை அதிகரிக்கக்கூடிய இந்த மாதிரியான முத்திரைகளை செஞ்சு நம்மளுடைய ஆசனங்களை செய்வதுனா ரத்த ஓட்டம் சீராகி நம்மளுடைய ஆண்மை குறைவு வந்து நிரந்தரமாக சரி செய்யப்படும். இந்த முத்திரையை நம்ம ஆசன பயிற்சி எப்படி செய்வது என்பதை நம்ம அந்த பகுதியில் வந்து பார்க்கலாம். ஒரு விரிப்பில் இடைவெளி விட்டு கால்களை விரித்து நிற்க வேண்டும். இரண்டு கால்களையும் தொடையின் மீது வைத்து கொள்ள வேண்டும். இடுப்பு மேலே உள்ள பகுதியில் மட்டும் பக்கமாக சிறிது குனியும்படி வளைக்கவும். இந்த நிலையில் வயிறு பகுதியில் இறுக்கமாக வைத்து கொள்ள வேண்டும். இப்படி வைத்துக் கொள்வது மிகவும் முக்கியம். சுவாச பையை நிறைய இழுத்து காற்றை முழுவதுமாக வெளியே விட வேண்டும். வயிற்றை உள்ளே இழுக்கும்போது 5 அல்லது 10 வினாடிகள் அப்படியே நிறுத்தி வைக்கவும். மூச்சை மெதுவாக இழுத்தவாறு வயிற்றை தளர்த்தவும். நிரப்பி ஃபுல்லாக வயிற்றை இழுத்து வச்சுட்டு திரும்ப மெதுவாக வெளியில் விடவும். சாதாரண மூச்சை இழுத்து 3 அல்லது 2-3 முறை, ஒரு 5 முறை இந்த பயிற்சியை வந்து செய்ய வேண்டும். வயிற்றை ஃபுல்லாக வந்து மூச்சை இழுத்துட்டு திரும்ப வந்து நார்மலாகவே விடணும். இந்த ஆசன பயிற்சியை வந்து பார்த்திங்கன்னா செஞ்சு வந்தோம்னா என்ன பலன்கள் கிடைக்க போகுங்கிறத பார்க்கலாம். மலச்சிக்கல், அஜீரணம், வாய்வு துர்நாற்றம், பலவிதமான பிரச்சனைகளிலிருந்து இந்த முத்திரை செய்வதனால் நமக்கு பாதிப்புகளிலிருந்து குறைபாடுகளை நீக்கி தரும். ஆண்மை குறைவும் இந்த வந்து பார்த்திங்கனாக்க விரிவாக்கி தரும். அதை இனவிருச்சி, நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள், அது தொடர்பான வியாதிகள், தாது பொருட்கள் உற்பத்தி செய்கிறது, ஆரோக்கியமான சில விஷயங்களை வந்து ஏற்படுத்தி தரும். ஆண்மை பெருக்கை வந்து அதிகப்படுத்தி தரக்கூடியது இந்த ஆசன பயிற்சி. ஆஸ்துமா போன்ற மூச்சுக்குழாய் தொடர்பு இருப்பவர்களுக்கு நல்ல பலனை தரக்கூடியது இந்த பயிற்சி முறை.
ஆசனங்களை தவிர்க்க வேண்டிய சில விஷயங்கள். 14 வயசுக்கு உட்பட்டவர்கள் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பயிற்சி முறைகளை வந்து செய்யக்கூடாது. அதே மாதிரி வயிற்று அறுவை சிகிச்சை, வயிறு புண் இருப்பவர்கள், இதய பலவீனமானவர்கள் இந்த ஆசனத்தை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. ஸோ இந்த மாதிரி செஞ்சு வந்தோம்னா உங்களுடைய ஆண்மை குறைவு வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி ஆண்மை குறைவுக்கான சில மருந்து முறைகளை முருங்கைப்பூ இந்த மாதிரி அவற்றை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். முருங்கைப்பூவை காய்ச்சி நல்லா பாலில் போட்டு சாப்பிட்லாம். அதே மாதிரி மருந்து முறைகளில் சில சித்த மருத்துவ நூல்களில் என்ன சொல்கிறாங்கனாக்கா, பூண்டு வெங்காயம் இது ரெண்டையுமே வந்து பார்த்திங்கன்னா சேர்த்து குழம்பு வச்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னாக்கா ஆண்மை வந்து அதிகரிக்கும். இந்த மாதிரி சில ட்ரிக்குகளை வந்து யூஸ் பண்ணிங்கனாக்கா ஆண்மை குறைவுக்கு மருத்துவ முறைகளையும் யோகா முறைகளையும் சேர்த்து செய்யல உடனே பலன் கிடைக்கும். ஸோ மீண்டும் நான் ஒரு அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.